வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 7வது வசனம். மேலும் பரிசுத்தவான்களோடு கூட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதாக வேதம் சொல்லுது. இது எதை குறித்து சொல்லப்பட்டிருக்கு, இங்கே எந்த காரியத்தை நாம் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த 13ஆம் அதிகாரம் கடைசி காலத்தில் நடக்க வேண்டியதான ஒரு அரசாங்கம், கவர்மெண்ட். இன்னைக்கு காலையில் வந்தவங்களுக்கு தெரியும் இந்த 13ஆம் அதிகாரம் என்பது ஒரு கவர்மெண்ட் என்று எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஒருவேளை காலையில் வராதவங்க இப்போ நிறைய பேர் வந்திருக்கிறதுனால ஒரு 5 நிமிஷம் அதை சொல்லிவிட்டு நாங்கள் வார்த்தைக்குள்ளே போகிறோம். 13ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, பின்பு நான் கடற்கரை மணல் மேல் நின்றேன், அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன், அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன, அந்த கொம்புகளின் மேல் தூஷணமான நாமங்கள் இருந்தன அப்படின்னு வசனம் இருக்கு வெளிப்படுத்தல் 13:1. பொதுவாக இந்த வெளிப்படுத்தின விசேஷம், அதுக்கு ஏன் விசேஷம்ன்றதுக்கு ஒரு பேர் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புக்கு கொடுக்கப்பட்ட மெத்தடே வேற. இப்போ நீங்கள் சுவிசேஷங்களை படிக்கும் போது நேரடியாக அதை படிக்க முடியும், அதில் என்ன சொல்லியிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். தியானிக்கும் போது அதுக்கு பின்னாடி இருக்கிற மறைபொருள் கிடைக்கும். ஆனால் நேரடியாக படிக்கும் போது ஒரு காரியத்தை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். நிருபங்களும் அப்படித்தான், நிருபங்களும் நேரடியாக எழுதப்பட்டிருக்கு. ஆனால் வெளிப்படுத்தின விசேஷம் எழுதப்பட்ட மெத்தட் என்னன்னா, ஒரு வகையான ஓமை, நார்மல் ஓமை கூட கிடையாது. ஓமைனா ஆங்கிலத்தில் பேரபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நார்மல் ஓமைனா என்னன்னா, நேற்று பார்த்தோம் பாருங்க, அத்தி மரத்தினால் ஒரு ஓமையை கற்றுக்கொள்ளுங்கள். இப்போ அத்தி மரம் வந்து இருக்கு, நம்ம கண்ணுக்கு முன்னாடி அத்தி மரம்னு ஒன்று இருக்கு. அதை வச்சு ஆண்டவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். விதை விதைக்கிறவனுடைய ஓமை அப்படின்னா விதை விதைக்கிறதுன்னு ஒன்று இருக்கு, நம்ம பார்க்க முடியும் கண்ணுல. அதை வச்சு ஒரு சத்தியத்தை அவர் அல்லது ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துகிறார். ஆனால் இது இந்த வெளிப்படுத்துற விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற மேஜர் விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உலகத்திலே அப்படி ஒன்று இருக்காது. அதை நமக்கு சொல்லி அதன் மூலமாக ஒரு ரகசியத்தை வெளிப்படுத்துவார். உதாரணமா இப்போ நீங்கள் 13:1 வாசிச்சிங்க இல்லையா, ஒரு நான் ஏன் இப்போ கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு 2 ரீசன். ஒன்று, காலையில் நீங்கள் வரல. இன்னொன்று, காலையில் வந்தவங்க கிட்ட நான் ஒன்று பார்த்தேன். என்னன்னா, இந்த வேதத்தை தியானிக்கிறதுல அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. உட்காந்து அப்படியே அவங்க உட்காந்து நல்லா வசனம் கேட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டவுட்ஸ் எல்லாம் கேட்டாங்க. அவங்க கேட்ட டவுட் எல்லாம் நல்ல ஒரு வேல்யூபிள் டவுட். அதுனா வேல்யூபிள் டவுட்னு கேட்குறீங்களா? சில சர்ச்சில் டவுட் கேட்பாங்க. அந்த டவுட் எல்லாம் அவங்க கேட்கும் போதே அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் தெரிஞ்சிடும் நமக்கு. சரியா? காயினுக்கு ஒய்ஃப் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்பாங்க. அந்த அவருக்கு ஒய்ஃப் எங்கேருந்து வந்தால் நமக்கு என்ன, அவர் வாழ்ந்துட்டு போயிட்டாரு. இப்போ நமக்கு அவர் ஒய்ஃப் வந்த விஷயம் தெரிஞ்ச வேண்டிய அவசியமா? சில இடத்துல கேட்பாங்க வாலிபர் கூட்டத்தில், லவ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிம்பாங்க. பண்ணக்கூடாதுன்னு அவனுக்கே தெரியும். இவர் ஏதாவது ஒரு வாய்ப்பு இப்போ கொடுப்பாரா, எக்ஸாம்பிள் சொல்லி ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லுவாரான்னு எதிர்பார்ப்பான். இதெல்லாம் அவங்களுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். ஆனால் இங்கே இன்னைக்கு கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப டீப்பாக இருந்தது. 11ஆம் அதிகாரம், 14ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்தில் உள்ளதான காரியங்கள் எல்லாம் கேட்டாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால தான் இதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணால் நல்லாயிருக்கும். நீங்கள் இதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்க படிக்கலாம். இப்போ பாருங்க, 13ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, நம்ம வாசித்த வசனத்தில், சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன், அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அப்படி ஒரு மிருகம் வந்து என்ன கிடையாது, சமுத்திரத்தில் கிடையாது. அப்படி ஒரு மிருகமே நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த சமுத்திரத்தில், அதாவது ஓஷனில் இருக்கக்கூடியதான எந்த ஒரு உயிரினமும் இப்படி இருக்காது. 10 தலையோட அல்லது 7 தலையோட 10 கொம்போட அப்படி இருக்காது. அப்படி ஒன்று கிடையவே கிடையாது உலகத்தில். நீங்கள் அதே மாதிரி பைபிளில் இருக்கிற எந்த விஷயத்தையும் பாருங்க, வெளிப்படுத்தின விசேஷத்தில் மட்டும் பாருங்க, அதில் உள்ள மேஜர் விஷயங்கள் உலகத்தில் இல்லாத விஷயங்களா இருக்கும். இப்போ கர்த்தர் என்ன செய்யறாரு, இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறார். அதுதான் வெளிப்படுத்தின விசேஷத்தினுடைய ஸ்பெஷாலிட்டி. மற்ற எல்லா புக்லையும் இருக்கிற பேரபிள் உலகத்தில் இருக்கும். நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே ஒலிவ மரம், திராட்சை செடி, இதெல்லாம் பூமியில இருக்கு. இதை வச்சுக்கிட்டு ஆண்டவர் நமக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுக்குறார். ஆனா வெளிப்படுத்துற விசேஷத்துல உள்ளது உலகத்திலே கிடையாது. அதை வச்சுக்கிட்டு இப்போ உங்களுக்கு அதுவே புரியாது. என்னங்க இப்படி இல்லாத ஒரு விஷயம் புதுசா இருக்குது, 7 தலை 10 கொம்போட ஒரு மிருகமா அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா இருக்கு. அது அப்படி ஒன்று சொல்றாரு இயேசு. அதை வச்சுக்கிட்டு ஒரு ஓமையை நமக்கு சொல்றார். ஓமைனா ரகசியம்னு காலைல பார்த்தோம். மத்தேயு 13:9-10 ஓமை என்றால் ரகசியம் என்று இருக்கிறது. ஸோ இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். அதன் மூலமாக இந்த கடைசி காலத்தில் நடக்கிற ஒரு சம்பவத்தையும் நம்மோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு சம்பவத்தையும் பார்த்துட்டு தான் இந்த கூட்டத்தை நம்ம முடிக்க போகிறோம். இப்போ ஒரு எக்ஸ்பிளனேஷன் 13:1. பின்பு நான் கடற்கரை மணல் மேல் நின்றேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நல்ல வேதம் விரும்புறவங்க, தியானிக்கணும்னு விரும்புறவங்க அடுத்த 10 நிமிஷத்தை நல்லா கவனிங்க. நீங்க இதே மாதிரி வெளிப்படுத்தின விசேஷம் முழுக்க தியானிக்கலாம். தியானிக்கும் போது உங்களுக்கு இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரியே நிறைய ரகசியங்கள் கிடைக்கும். சரியா? கவனிங்க. பின்பு நான் கடற்கரை மணலில் மேல் நின்றேன். கடற்கரை மணல் என்றால் என்ன? அதாவது பைபிள்ல ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் ஒரு சீக்ரெட் இருக்குன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? கடற்கரை மணல் என்றால் என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீஷோர் அப்படின்ட்டு இங்கிலீஷ்ல சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் பைபிள்ல கடற்கரை மணலுக்கு ஒரு அர்த்தத்தை ஆண்டவர் கொடுத்து வச்சிருக்கிறார். இப்போ நான் அதை சொல்றதுக்கு முன்னாடி இன்னொன்னு சொல்றேன், அதையும் மைண்ட்ல வச்சுக்கோங்க. வெளிப்படுத்தின விசேஷமோ பைபிள் முழுக்கவோ எதை படிச்சாலும் நீங்க யூகிக்காதீங்க, அசியூம் பண்ணாதீங்க. இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு சொல்லி என்ன செய்யாதீங்க, அசியூம் பண்ணாதீங்க. ஏன் அசியூம் பண்ணாதீங்க அப்படின்னா, இந்த பைபிள் முழுக்க ஆவியானவரால் எழுதப்பட்டது. நாம மாம்சத்திலிருந்து தியானிக்கிறோம். ஆவிக்கும் மாம்சத்துக்கும் எப்பவுமே என்ன இருக்கும், ஒரு போராட்டம் இருந்துட்டே இருக்கும். நமக்கு படிக்க படிக்க நம்ம மைண்ட்ல உள்ளது இதாக தான் இருக்குமோன்னு தோணும். நான் சொல்ல உங்களுக்கு புரியுதா? ஒரு மனுஷன் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி என்கிட்ட அவர் கேட்டாரு, அந்தி கிறிஸ்துங்கிறவன் வந்து ஆனா தான் இருக்கணுமா, பெண்ணா இருக்க வாய்ப்பு இல்லையா அப்படின்னு கேட்டார். பைபிள்ல அந்தி கிறிஸ்துவை அவன் இவன் தான் போட்டிருக்குது. இப்போ நான் சொன்னேன், இல்ல அவன் இவன் தான் போட்டிருக்குது, மேக்சிமம் அவன் ஆணா இருக்க தான் வாய்ப்பு இருக்குது, ஏன் உங்களுக்கு அந்த சந்தேகம் வந்துச்சுன்னு கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, இல்ல அந்தி கிறிஸ்துவுக்கு பைபிள்ல கொடுத்திருக்கிற எல்லா அடையாளமும் என் மனைவி கிட்டையும் இருக்கு. அவன் நடந்துக்கிற விதத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, அவ அடிக்கிற விதத்துல இருந்து எல்லாமே அது எனக்கு ஒத்து போகுது, ஒருவேளை இவளா தான் இருப்பாளோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு அப்படின்னு சொன்னார். இதான் அசம்ஷன். புரியுதா உங்களுக்கு? யோசிக்க தொடங்கினோம்னா இப்படி யோசிக்க தொடங்கிடுவோம். அதனால நீங்க எதை யோசிச்சாலும் யோசிக்காம இதுக்கான விளக்கம் பைபிள்லேயே இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷத்துக்கான தேவையான எல்லா விளக்கமும் பைபிள்லேயே இருக்கும். இப்ப பாருங்க, நான் பின்பு நான் கடற்கரை மணல் மேல் நின்றேன். கடற்கரை மணல்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஓசியாவின் புஸ்தகம் யாராவது எடுத்து வாசிங்க, பைபிள் வாசிக்கிறவங்க. ஓசியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்கள். 1:10.
என்றாலும் இஸ்ரவேல் புத்திரரின் சபை அளக்கவும் எண்ணவும் கூடாத கடற்கரை மணலைப் போல இருக்கும்.
அப்ப கடற்கரை மணல்னா யாரை குறிக்குது? இஸ்ரவேல் புத்திரரை குறிக்கிறது. இப்போ நான் கடற்கரை மணல் மேல் நின்றேன் அப்படின்னா அவர் அர்த்தம் என்னன்னா, தீர்க்கதரிசி எங்க நிற்கிறாரு? இஸ்ரவேல் மத்தியிலே நின்றேன், இஸ்ரவேல் புத்திரர் மத்தியிலே நின்றேன். சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் வந்தது. சமுத்திரம் என்றால் என்ன? வாசிங்க. ஒவ்வொருத்துக்கும் பைபிள் விளக்கம் இருக்கு. இது எதுவுமே அசியம் கிடையாது, யூகிக்க கிடையவே கிடையாது. சமுத்திரம் என்றால் என்ன? வாசிங்க. வெளிப்படுத்தல் 17:15 வாசிங்கள். வெளிப்படுத்தல் 17:15.
பின்னும் அவன் என்னை நோக்கி, அந்த வேசியை உட்கார்ந்திருக்கிற தண்ணீர்களை கண்டாயே.
தண்ணீர்களை கண்டாயே, அவைகள்.
அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரரும்.
அப்ப சமுத்திரம் என்பது எதை குறிக்கிறது? ஜனங்களை குறிக்கிறது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஜன சமுத்திரம் அப்படின்றோம் இல்லையா, ஜனங்களை குறிக்கிறது. இப்போ அந்த முதல் லைனுக்கு என்ன அர்த்தம்? நான் இஸ்ரவேல் புத்திரர் மத்தியிலே நின்றேன், ஜனங்கள் மத்தியிலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வந்தது. மிருகம்னா என்ன? இன்னைக்கு காலையில கூட பார்த்தோம், வந்தவங்களுக்கு தெரியும். மிருகம் என்றால் தானியேல் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிங்க. தானியேல் 7:23 வாசிங்க. அவன் சொன்னது, நாலாம் மிருகம் பூமியிலே உண்டாகும் நான்காம் ராஜ்யமாம்.
பூமியிலே உண்டாகும் நான்காம் ராஜ்யம்.
மிருகம் என்றால் என்ன அர்த்தம்? ராஜ்யம்னு அர்த்தம். கவர்மெண்ட். இப்ப பாருங்க, அடுத்து அந்த மிருகம் கவர்மெண்ட் எப்படி இருந்தது அப்படின்னா, அது எப்படி இருந்ததா, 7 தலைகளும் 10 கொம்புகளும் உடையதாக இருந்தது. 7 தலை என்பது எதை குறிக்கிறது? 17ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 9வது வசனத்தை வாசிங்க. வெளிப்பாடு 17:9. ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும்.
அந்த ஏழு அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற ஏழு மலை.
அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலைகளாம். ஒரு ஸ்திரீ உட்கார்ந்திருக்கிற 7 மலை தான் எதை குறிக்குது? 7 தலைன்னு பைபிள் சொல்லுது. ஸ்திரீனா என்ன? அதிலே 18ஆம் வசனம் வாசிங்க. 18.
நீ கண்ட ஸ்திரீயானவள் பூமியின் ராஜாக்கள் மேல் ராஜ்யபாரம் பண்ணுகிற மகா நகரமேயாம்.
கிரேட் சிட்டி எதுக்கு மேல உட்கார்ந்திருக்குது? 7 மலைக்கு மேல உட்கார்ந்திருக்கு. அதுதான் இந்த மிருகம் கவர்மெண்ட்டுக்கு தலையாக இருக்கிறது. 7 மலைக்கு மேல இருக்கிற நகரம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரோம் நகரம். உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். 7 ஹில் சிட்டின்னு பேரு. Quirinal, Viminal, Capitoline, Aventine, Palatine, Caelian, Esquiline. இதான் அந்த 7 மலையோட பேர். இப்போ 7 மலை 7 தலை என்பது ரோமை குறிக்கிறது. அடுத்து 10 கொம்புகள் அப்படின்னு இருக்கு. 10 கொம்புகள் வந்து எதை குறிக்கிறது? வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை வாசிங்க. 17:12.
நீ கண்ட 10 கொம்புகளோ 10 ராஜாக்களுமாம்.
10 கொம்புகள் என்பது எதை குறிக்கிறது? 10 ராஜாக்களை குறிக்கிறது. இப்போ வாசிங்க 13:1 ஃபர்ஸ்ட்ல இருந்து வாசிங்க. இப்போ அந்த வசனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியதான காட்ஸ் மெசேஜ், தேவனுடையதான அந்த வார்த்தை என்னன்னு இப்போ உங்களுக்கு அந்த ரகசியம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். 13:1 வாசிங்க. பின்பு நான் இஸ்ரவேல் புத்திரர் மத்தியிலே நின்றேன். அப்பொழுது ஜனங்கள் மத்தியிலிருந்து, ரெஸ்ட் ஆஃப் இஸ்ரேல், உலகத்திலிருந்து ஜனங்கள் மத்தியிலிருந்து ஒரு ராஜ்யம் எழும்பி வர கண்டேன். அதற்கு ரோம் தலைமையாகவும், அதற்கு ரோம் தலைமையாகவும் அதோடு 10 ராஜாக்களும் இருந்தார்கள். இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற மெசேஜ். ஒரு வசனத்துக்கு பின்னாடி இருக்கிற மெசேஜ் இதுதான் வெளிப்படுத்தின விசேஷம். இப்படி ஒவ்வொரு வசனத்தையும் நீங்க படிக்க முடியும். ஒவ்வொரு வசனத்தையும் படிக்க முடியும். அடுத்த வசனம் அப்படியே இருக்கும். இப்ப நான் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டேன், பயந்துடாதீங்க, இதுலயே போயிடும் போல அப்படின்னு சொல்லி. அடுத்த வசனம் இருக்கும். நான் கண்ட மிருகம், நான் கண்ட ராஜ்யம் சிறுத்தையை போல இருந்தது. சிறுத்தைனா என்ன? அதன் கால்கள் கரடியின் கால்களை போல இருந்தது. கரடினா என்ன? அதன் வாய் சிங்கத்தின் வாயை போல இருந்தது. சிங்கம்னா என்ன? அடுத்து வலு சர்ப்பம்னா பிசாசு. பிசாசானது தன் பலத்தையும் தன் சிங்காசனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது. இப்ப இதுக்கு பின்னாடி ஒரு சீக்ரெட் இருக்கு. இப்படி ஒவ்வொரு வசனத்துக்கு பின்னாடி நீங்க வாசிக்கிட்டே வந்தீங்கன்னா தேவன் நமக்கு சொல்ல விரும்புகிற ஒரு மிக முக்கியமான மெசேஜ் உள்ள இருக்கும். அதனாலதான் அதுக்கு பேர் வெளிப்படுத்தின விசேஷம். ஆனா என்ன, இதை நீங்க யூகிக்க முடியாது. டோட்டல் பைபிளையும் படிக்கணும்.
டோட்டல் பைபிளையும் படிச்சா தான் இது உங்களுக்கு தெரியும். இப்போ உங்களுக்கு வந்து எப்படி பண்ணிருக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு வசனத்தை அதுக்கான விளக்கத்தை நாங்கள் இத்தனை வருஷம் ஏறக்குறைய ஒரு 20 வருஷம்னு வச்சுக்கோங்க இந்த மினிஸ்ட்ரி, அதில் வரக்கூடியதான ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வசனத்தையும் பைபிள் வந்து தியானிக்கலாம், ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார். ஸோ இதுதான் வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கிற முறை. காலையில் ஒருத்தர் கேட்டாங்க, பைபிள் படிக்கிற முறையோ வெளிப்படுத்தின விசேஷம் படிக்கிற முறையோ எங்களுக்கு என்ன, அது சொல்லி தருவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. யாராவது இருக்கிறீங்களா அப்படி கேட்டவங்க? காலையில் அந்த கேள்வி கேட்டவங்க இருக்கிறீங்களா? இல்ல. சரி, ஓகே. காலையில் ஒருத்தர் அந்த கேள்வி கேட்டாங்க, வெளிப்படுத்துற விசேஷத்தை எப்படி படிக்கிறது அப்படின்னு. இதான் படிக்கிற மெத்தட். இதுக்கு வந்து அறிவோ ஞானமோ படிப்போ எதுவுமே தேவையில்லை. இன்ட்ரெஸ்ட், தேவ ஆவியினால் நடத்தப்பட்டீங்கன்னா போதும், ஆவியானவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். இன்னைக்கு நாம உள்ள இன்னைக்கு பாடத்துக்கு போக போறோம். அப்ப அந்த 7வது வசனம் என்ன சொல்லுது? மேலும் பரிசுத்தவான்களோடு யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டதும் அல்லாமல் ஒவ்வொரு கோத்திரத்தின் மேலும் பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது அப்படின்னா மிருகம். மிருகம்னா 13ஆம் அதிகாரத்தில் மிருகம்னா ராஜ்யம், கவர்மெண்ட். வாஸ்தவம்ல இப்பதானே. அப்ப 7ஆம் வசனத்தை எப்படி படிக்கலாம்? மேலும் பரிசுத்தவான்கள்னா இயேசுவின் ரத்தத்தால் கழுவப்பட்டவர்கள் அல்லது நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்கள், ரெண்டு பேரும் பரிசுத்தவான்கள் தான். இதை பத்தியும் காலையில் நம்ம பார்த்தோம். அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா 7 ஆண்டு கால உபத்திரவ காலத்தில் இருக்கக்கூடியதான அந்த நியாயப்பிரமாண கால பரிசுத்தவான்கள். இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும்னா இஸ்ரவேல்ல இருக்கிற ஊழியக்காரங்க. மேலும் பரிசுத்தவான்களோடு கூட யுத்தம் பண்ணி அவர்களை ஜெயிக்கும்படி அதற்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அந்த கவர்மெண்ட் அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம வெறும் இஸ்ரவேல்ல இருக்கிற பரிசுத்தவான்களை மட்டும் இல்ல, மேலும் எல்லா பாஷைக்காரர் மேலும் ஜாதிகள் மேலும் அதற்கு என்ன கொடுக்கப்பட்டது? அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, உலகம் முழுக்க ஆளுகை செய்ய போற ஒரு கவர்மெண்ட் வரப்போகுது. இதுக்கு பேரு ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் பேரு. ஒன் கவர்மெண்ட், ஒரு அரசாங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அப்படின்னா என்னங்க? இது உலகம் முழுக்க எப்படி ஒரு ஆட்சி நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடந்திருக்குது. 100 150 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அப்படி ஒன்று நடந்திருக்குது. ஆரம்பிச்சது எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆதியாகமம் 11ல பாபிலோன்ல. அவங்க பாபேல் என்கிறதான ஒரு கோபுரத்தை கட்டினார்கள். ஞாபகம் இருக்குதா? அவங்க எல்லாரும் ஓர் இடத்தில் நாம் ஒன்றாக இருப்போம், ஒரு கோபுரத்தை கட்டுவோம், ஒரே இடத்துல நம்ம எல்லாமே செய்வோம், பூமி எங்கும் சிதறி போகாதபடிக்கு ஒன்னஸ் அப்படின்னு இருக்கு. ஆண்டவர் என்ன பண்றாரு? அப்படி இருக்கக்கூடாது, இவங்க ஒன்னா இருந்தா என்ன பண்ணிடுறாங்கன்னா வேறொரு கோபுரத்தை கட்டிடுறாங்க. கோபுரம்னா பாபேல் கோபுரத்தை கட்டிடுறாங்க. ஆனா வேதத்தை பொறுத்த வரைக்கும் தேவன் தான் கோபுரமாக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல, மகா செழிப்பான என் நேசருக்கு மகா செழிப்பான மேட்டிலே ஒரு திராட்சை தோட்டம் உண்டு, அவர் அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி கிளை நறுக்கி அதில் ஒரு ஆலையை உண்டு பண்ணி அதிலே ஒரு கோபுரம் கட்டி அப்படின்னு இருக்குது. இருக்குதா? 5:2 கோபுரம் கட்டி அப்படின்னா என்ன அர்த்தம்னா, திராட்சை தோட்டம்னா சபை, அதில் உள்ள கோபுரம் அப்படின்னா டவர், ஜீசஸ் கிரைஸ்ட் குறிக்குது. அவர் வழியா தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அதான் டவர். அவர் தான் நமக்கு வாட்ச் டவர், அவர் தான் நமக்கு கலங்கரை விளக்கம், அவர் தான் நமக்கு லைட். சோ அந்த டவர்ங்கிறது கிரைஸ்ட். இவங்க என்ன பண்றாங்க? பாபேல்ல ஆல்டர்னேட் டவர் கட்டுறாங்க. ஆல்டர்னேட் டவர்னா அவருக்கு பதிலாக, கிரைஸ்டுக்கு பதிலாக ஆராதிக்கிற வேறொரு காரியம், வேறொரு முறைமை, வேறொரு வர்ஷிப், வேறொரு காரியத்தை கொண்டு வராங்க. அதை எப்படி கொண்டு வராங்க? எல்லாரும் வேர்ல்டு ஃபுல்லா சேர்ந்து ஒன் காட், ஒன் கிங்டம், ஒன் லாங்குவேஜ் எல்லாத்தையும் கொண்டு வராங்க. இதுதான் பாபேல்ல ஏற்பட்டது. ஆண்டவர் பார்த்தாரு, இல்ல இல்ல இது சரி வராது, இவங்க இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா இவங்களுக்குள்ள ஒரே லாங்குவேஜ் இருக்கு, இதெல்லாம் பாஷையை தாறுமாறாக்கி விட்டுட்டோம்னா இவங்களுக்குள்ள அந்த ஒன்னஸ் வராது, அதுக்கு பிறகு அவங்க அந்த வேலையை செய்ய மாட்டாங்க, ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் ஆண்டவர் அவங்களை சிதறி போக பண்ணினார். வேர்ல்டு வைட் சிதறி போக பண்ணிட்டார். அன்னைக்கு இந்த மாதிரி கண்டங்கள் கிடையாது, பிரிஞ்சிருக்கிற கண்டங்கள் கிடையாது. அது ஏபேர் காலத்துல வந்தது. ஏபேருக்கு 2 குமாரர் பிறந்தார்கள். ஒருவனுக்கு பேலேகு என்று பெயர். 10:35 25 ஆதியாகமத்தின் புஸ்தகம். அப்பொழுது பூமி பகுக்கப்பட்டது, the earth was divided அப்படின்னு இருக்கும். சோ பூமி கண்டங்கள் அப்புறமா தான் பிரிக்கப்பட்டது. சோ இந்த பாபேல் கோபுரம் காலத்துல இவங்க எல்லாம் சிதறி போயிட்டாங்க. சிதறி போனாங்களே ஒழிய இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் அப்படிங்கிறதான சிந்தனை அவர்களுக்குள் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பிசாசு இதை எல்லாத்தையும் அந்த காலத்துல இருந்து வேர்ல்டு ஃபுல்லா ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட் கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்றான். ஏன்னா பிசாசுடைய சுபாவமே என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய வேணாம்னா செய்ய வைப்பான். உதாரணமா பழம் சாப்பிடாத அப்படின்னா சாப்பிட வைப்பான். அவர் ட்ரெஸ் போடாம படைச்சா இவன் என்ன பண்ணுவான்? ட்ரெஸ் போட வைப்பான். அத்தி இலையில ஒரு ஆடை. சரின்ட்டு ஆண்டவர் ட்ரெஸ் போடுவார். ட்ரெஸ் போட்டா இவன் ட்ரெஸ் இல்லாம போக பண்ணுவான். அது ஒரு ஃபேஷன். இப்ப ஆண்டவர் ட்ரெஸ் இல்லாத காலத்துல இவன் ட்ரெஸ் போட வச்சான். ஆண்டவர் ட்ரெஸ் போட்ட காலத்துல இவன் ட்ரெஸ்ஸை கழட்ட வைப்பான். இவன் வேலையே என்னன்னா ஆண்டவருக்கு அகைன்ஸ்டா செய்யறது. எல்லாத்துலயும் எது ஒன்னிலும் ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதுக்கு ஆப்போசிட்டா செய்ய வைக்கிறது தான் பிசாசுடைய வேலை. ஸோ இந்த one world government against to God ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்ங்கிறத கிரைஸ்ட் தான் பூமியில பண்ணணும். 1000 வருட அரசாட்சி நம்ம சொல்றோம், மில்லேனியம்னு சொல்லுவோம். அது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ராஜ்யம் பூமிக்கு வரணும். அதனால தான் நம்ம என்ன சொல்லி ஜெபம் பண்றோம்? பரமண்டல இருக்கிற ஜெபத்தை எப்படி சொல்றோம்? உம்முடைய ராஜ்யம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட், உலகம் முழுக்க ஒரு கிங் இயேசு இருப்பார். உலகம் முழுக்க ஒரு லாங்குவேஜ் இருக்கும் அன்னைக்கு. உலகம் முழுக்க ஒரு வர்ஷிப் இருக்கும். எல்லாரும் ஒரு தேவனை தான் அன்னைக்கு ஆராதிப்பார்கள், இயேசு கிறிஸ்துவை. ஜனங்கள் அத்தனை பேரும் ஒன்னஸோட இருப்பாங்க. அதனால தான் இயேசு சொல்வாரு, ஏசாயா 11 வாசிச்சு பாத்தீங்கன்னா அந்த மில்லியனம் எப்படி இருக்கும்னு எழுதுவாரு. ஓநாய் ஆட்டுக்குட்டியோடு படுத்துக்கொள்ளும், சிங்கம் வந்து பசுமாடோடு மேயும், அப்புறம் புலி கண்ணுக்குட்டியோட இருக்கும், அப்புறம் பாம்பு குச்சின்னு ஒரு சிறு, இது எல்லாவற்றையும் ஒரு சிறு பையன் நடத்துவான், விரியன் பாம்பு, இதெல்லாம் சொல்லிட்டே வருவார். சோ ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை பத்தி பேசுவார். இப்போ அந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை பாபேலுக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் ட்ரை பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பார்வோன் ட்ரை பண்ணார் ஈஜிப்ட்ல, கர்த்தர் அதை உடைச்சிட்டார். அதுக்கு பிறகு சனகரிப், அதையும் கர்த்தர் உடைச்சிட்டார். அதுக்கப்புறம் நேபுகாத்நேச்சார் பாபிலோனியன் கவர்மெண்ட், அதையும் உடைச்சிட்டார். அதற்கு பிறகு மேதிய பெர்ஷியர்கள், அதையும் உடைச்சிட்டார். அப்புறம் கிரீக் கவர்மெண்ட் அலெக்சாண்டர், அதையும் உடைச்சார். அதற்கு பிறகு ரோம் கவர்மெண்ட், வேர்ல்டு ஃபுல்லா உலகம் ஃபுல்லா ஆட்சி செய்யணும்னு அவங்களுக்கு ஒரு ஆசை, அதையும் உடைச்சாரு. இந்த மாதிரி ஆசைப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம காலத்துல சொல்லணும்னா பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வேர்ல்டு வைட் பண்ணணும்னு நினைச்சாங்க, ஆண்டவர் உடைச்சாரு. அதற்கு பிறகு அந்த ஆசையோட வந்தவர் தான் ஹிட்லர். அவருடைய நாசிசத்தையும் அவர் கவர்மெண்ட்டையும் ஐரோப்பா முழுக்க ரஷ்யா முழுக்க கொண்டு போகணும்னு நினைச்சாரு, தோத்துட்டாரு. அவருக்கு பிறகு அப்படி ஒரு ஆசையோட ஜார்ஜ் புஷ் சீனியர் அமெரிக்கா, அவருக்கு ஒரு ஆசை இருந்துச்சு வேர்ல்டு வைட் அமெரிக்கன் கவர்மெண்ட்டை கொண்டு வரணும்னு. அதையும் கர்த்தர் கிரிமியாங்கிற பகுதியில் வச்சு உடைச்சார். ரஷ்யாக்குள்ள அவங்களால நுழைய முடியல. சோ இப்படி இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஆசைப்படுவாங்க. இந்த ஒன் வேர்ல்டு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணணும்ன்றவங்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் என்ன ஆசை இருக்கும் தெரியுமா? எல்லாத்தையும் ஒரே லாங்குவேஜா மாத்திரணும். ஏன் அப்படின்னு கேட்டா, ஒரு லாங்குவேஜா மாத்தினாதான் அத்தனை பேருக்குள்ளையும் கம்யூனிகேஷன் கன்வே பண்ண முடியும், அவங்களுடைய தாட்ஸ் என்ன பண்ண முடியும், கன்வே பண்ண முடியும். சோ என்ன பண்ணுவாங்க, ஒரு லாங்குவேஜா மாத்துவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பார்வோன் யோசேப்பு உள்ள வந்துட்டார். வந்த உடனே பார்வோன் பண்ண முதல் வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, யோசேப்புக்கு பேர் மாத்திருவாரு. சாப்நாத் பண்ணையா என்ன செஞ்சிருவாரு? பேர் மாத்திருவார். நேபுகாத் நேச்சார் எல்லாரையும் புடிச்சிட்டு வருவார். வந்தவன அவர் சொல்லிக் கொடுக்குற முதல் வேலை என்னன்னா, எல்லாருக்கும் கல்தையர் பாஷை சொல்லிக் கொடு அப்படிம்பாரு. எல்லாருக்கும் பாபிலோனியன் லாங்குவேஜ், சால்டியன் லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, அதை சொல்லிக் கொடு அப்படின்னாரு. என்ன ரீசன்? அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் பேர் மாத்திருவார். தானியேலுக்கு பெல்ஷாஷார், சாரி இல்ல, ஆமா பெல்ஷாஷார் பேர் மாத்திருவாரு. ஒவ்வொருத்தருக்கும் பேர் மாத்திடுவாரு. நம்ம சொல்றோமே சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேகு, இதெல்லாம் பாபிலோனியன் பேர். ஒரிஜினல் பேர் அனனியா, மிஷாவேல், அசரியா. பேரை மாத்திட்டார். எஸ்தர் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யத்தில் பேர் மாற்றப்பட்டது. இந்த லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜ் கூட கொண்டாந்துருவாங்க. ரோம சாம்ராஜ்யம் வரும்போது ரோம பேர் வைக்கப்பட்டது. கிரேக்க சாம்ராஜ்யம் வரும்போது கிரேக்க பேர். இப்போ உங்களுக்கு தெரியும், நீங்க எல்லாரும் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க. இந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், எலும்பு அப்படின்னு தமிழ்ல சொல்றோம், இங்கிலீஷ்ல அதுவே மெடிக்கலா சொன்னா ஆர்த்தோ. ஆமா தானே? ஆர்த்தோ தானே? நமக்கு இருதயம் சொல்றோம், இதுவே இங்கிலீஷ்ல ஹார்ட். அதுவே கிரீக்ல மெடிக்கலி சொன்னா கார்டியோ அப்படி தானே சொல்றீங்க? கார்டியாலஜி சொல்றீங்க தானே? இந்த கார்டியாலஜிங்கிற அத்தனை மெடிக்கல் டேர்முமே கிரீக் வேர்டு, not English. இப்போ நீங்க சொல்ற ஆர்த்தோ, கார்டியோ, பீடியோ, கைனகாலஜிஸ்ட் என்னென்னமோ சொல்றீங்களே, எவ்ரிதிங் கிரேக் காலத்துல மாற்றப்பட்டது. இங்கிலீஷ்ல அதுக்கு வேற ஒரு பேர் இருக்குது, தமிழ்ல வேற பேர் இருக்குது. ஆனா ஸ்டில் நீங்க மெடிக்கலி யூஸ் பண்றது அதான். இது எப்போ வந்ததுன்னு கேட்டீங்கன்னா கிரீக் பீரியட்ல வந்துச்சு. அதுக்கப்புறம் பிரிட்டிஷர் வந்தாங்க. உலகம் முழுக்க இங்கிலீஷ், எல்லாருக்கும் பேரெல்லாம் எல்லாருக்கும் இங்கிலீஷ் பேர். நீங்க எல்லாருக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா, எல்லாம் நம்ம ஊருக்குள்ள பாத்தீங்கன்னா டெண்டல் ஸ்ட்ரீட், அந்த ஸ்ட்ரீட், இந்த ஸ்ட்ரீட்னு இருக்கும், எல்லாம் இங்கிலீஷ் பேர் கொண்டாந்தாங்க. இப்படி ஒவ்வொன்று வரும்போதும் இது ஒரு வகையில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, வேர்ல்டு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்றதுக்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப். முதல்ல பேர் மாத்தி அவங்க லாங்குவேஜை கொண்டு வருவாங்க. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிட்டு இப்போ என்ன செய்றாங்கன்னு சொல்றேன். இது எப்பவுமே சக்சஸ் ஆகாது. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், இந்த சக்சஸ் எப்போ ஆகும்னா